பல்லோர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. நீங்கள் மகிமைப்படுகிற வார்த்தை பரலோகத்திலிருந்து வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொல்கிறாரு. இன்னைக்கு எந்த காரியம் உங்களுக்கு கர்த்தர் ஆயத்தப்பட கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். விசுவாசத்தோடு செயல்படுங்க, சமாதானத்தோடு போங்க. கர்த்தர் உங்களை சஞ்சலை நீங்கும், வேதனை நீங்கும், உங்கள் பெரிய ஆசீர்வாதத்தை வீட்டில் கட்டளையிடுவார். என்ற இறைவார்த்தை இப்போ 1 யோவான் 1:6-7 ஐக்கியம்.
நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
ம் ம் ம்
அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ம் ம் ஆமென். இங்கே ஐக்கியத்தின் தலைவர், நல்ல பெலோஷிப் லீடர் இயேசு கிறிஸ்து. நல்ல ஒரு ஐக்கியத்திற்கு, ஐக்கியம்னா இயேசு கிறிஸ்து தான் தலைவர். அவர் சொல்றாரு, நீங்க ஒளியில நடக்கிறேன்னு சொல்லிட்டோம், உங்கள்கிட்ட சகோதரர்கிட்ட ஐக்கியம் இல்லைன்னா சத்தியத்தின்படி பொய் சொல்றவங்களா இருப்பீங்க. அந்த வசனத்தை திரும்ப படிப்பான்.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும்
ஐக்கிய தலைவரோட நல்ல ஐக்கியம் இருந்தா, இயேசுவோட நல்ல ஐக்கியமா இருந்தா,
இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல்
அப்ப இயேசுவானவர் நல்ல ஐக்கிய தலைவரோட நம்ம ஐக்கியமா இருந்துட்டு இன்னும் இருளில நடந்தா
பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம்.
சத்தியத்தின்படி நடவாம பொய் சொல்லுவர்களா இருப்போம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம ஒளியில நடந்தா
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
எந்த மனுஷனை பிரகாசிக்க வைக்கிற மெய்யான ஒளி ஆண்டவரை இயேசுதான். வார்த்தை தான் ஒளி, ஒளி தான் வார்த்தை, ஆவியும் ஜீவனுள்ள வார்த்தை. சங்கீதக்காரத்தான் சொல்ற உன்னோட வசனம் என் கால்களுக்கு தீபம்ட்டாரு, பாதைக்கு வெளிச்சம். அப்போ ஒருவர் ஒருவரோட ஒளியில நடக்கினா அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற அர்த்தம். ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்திலிருந்து, வார்த்தையே தேவனாய் இருந்தது, அது மனுஷனுக்குள்ள ஒளியாய் வந்ததுன்னு. அப்போ உலகத்தில் வந்து எந்த மனுஷன் பிரகாசிக்க வைக்க மெய்யான ஒளி. அப்போ நம்ம வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்கிற மெய்யான ஒளிக்குள்ள நம்ம இருக்கிறோம்னு சொல்லிட்டோம். ஒருவருக்குள்ள நம்ம ஐக்கியம் இல்லாமல் கருத்து வேறுபாடு, வாயில் உதட்டில் அளவு மட்டும் பாசம் இருந்து உள்ளத்தில் தூரமாக இருப்போமானா சத்தியத்தின்படி நம்ம வாழாமல் பொய் சொல்கிறவங்களா இருப்போம். ஆனாலும் இன்றைக்கு நீங்கள் ஒளியில நடக்கிறது போல இயேசு கிறிஸ்து ஒளியில நடக்கும், நாமும் ஒளியில நடக்கிறா இருந்தா ஒருவரோட ஒருவர் ஐக்கியமாக இருப்போம்.
இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்களால் ஏன் ஐக்கியம் கொள்ள முடியல அப்படின்னா, நீங்கள் ஒளியில நடக்கலை, இயேசு கிறிஸ்துக்குள்ளே நடக்கலை, அவருடைய வார்த்தையின்படி நடக்கலை. அவரது வார்த்தை உங்களுக்குள்ளே இருந்தால் தான் எப்படி ஐக்கியம் பெறாமல் இருக்க முடியும்? சமாதானம் இருக்காதே, இரவு தூக்கம் வராதே, எப்படா போய் அவங்களோட ஐக்கியம் கொள்ளணுங்கிற ஒரு எண்ணம் வருமே. இந்த செய்தியை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆறாடத்தில் ஒரு ஐக்கிய குறைவு இருக்குமானால் இன்றைக்கே போங்க, நல்ல ஐக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பரலோகத்திலிருந்து கிடைக்கிற ஒரு பொக்கிஷமே இருக்கு. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நல்ல ஐக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க. நானும் ஒளியில நடக்கிறேன்னு சொல்லிட்டோம், ஒரு ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருந்தால் சத்தியத்தின்படி பார்த்தா பொய் சொல்கிறவங்களா இருப்போம். ஆனால் இயேசு ஒளியில நடந்ததுனால நம்மோடு ஐக்கியமாக இருக்கிறார், நம்ம நேசிக்கிறவராக இருக்கிறார். அப்போ அவரை போல நாமளும் நடக்கிறோம்னு சொன்னோம்னா நாம் ஒருவரோடு ஒரு ஐக்கியமாக இருப்போம். நம்ம வேற்றுமையான கருத்துக்கள் வேண்டாம், எந்த ஒரு விரோதமான பேச்சுக்கள் வேண்டாம். எல்லாரையும் தன்னை போல நேசிங்க. மற்றவங்களை ஐக்கியமாக்க விரும்புகிறீங்களா? நீங்கள் போத ஐக்கியமாங்க. மற்றவங்க என்ன செய்யவேன்னு விரும்புகிறீங்களா? அதை நீங்கள் செய்யுங்க. அதைத்தானே கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. நான் உங்களை நல்லதை செய்ய நினச்சா நான் உங்களுக்கு நல்லதை செய்யணும். நான் உங்களோட ஐக்கியமாக இருக்கணும்னா நான் உங்களோட ஐக்கியமாக இருக்கணும். நான் விரும்புகிறத, நான் எதிர்பார்க்கிற போதை நான் உங்களை செய்யணும். அப்போ நீங்கள் விளங்கி கொள்ளலாம், ஓ, வேறு ஐக்கியத்தை விரும்புகிறார். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கணவன் மனைவிக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே, சபைக்குள்ளே எந்த ஒரு ஐக்கிய குறைவு இருக்குமானால் இன்றைக்கே ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஐக்கிய தலைவராய் கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். நம்ம ஐக்கியம் கொள்வதற்காக நமக்கு ஒளியில நடந்து காமிக்கிறார். இப்படி இருங்கப்பா அப்படின்னு சொல்றார். அவர் ஒளியாய் இருக்கிறார். இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார். அவர் பின்பற்ற நமக்கு இருள் இல்லையே, ஜீவ ஒளி அடைக்கலாமே. அப்போ இன்றைக்கு நீங்கள் நான் பகை இருக்கக்கூடாது, கசப்பு இருக்கக்கூடாது. இப்பவே நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். ஐக்கியத்தின் தலைவராக இருக்கிற என் ஆண்டவரை இயேசு, நான் எங்களை ஐக்கியம் கொள்வதற்கு முன்னை தூரமாக இருந்தால், நாங்கள் காணியாட்சிக்கு தூரமாக இருந்தால், நம்ம பகைஞராக இருந்த நாங்கள் பாவங்கிற தடுப்பு சுவரை உடைத்து எங்களோடு ஐக்கிய பிதாவோடு ஐக்கியம் கொள்வதற்கு எங்களுக்கு நடுவராக இருந்து எங்களுக்கு சமாதான காரணராக இருந்தீரே. அந்த உறவை இன்னைக்கு அநேகருக்குள்ளே நாங்கள் கொண்டு செல்வதற்கு எங்களை இந்த வார்த்தைக்கு அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.